بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال أيضا: واعبدوا الله ولا يشركوا ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. صدق الله العلي العظيم. الحمد لله. அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சங்கைக்குரியவர்களே, மீண்டும் ஒரு காணொளியின் மூலமாக நாங்கள் திரும்பவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனை பொருந்து கொண்டு விட்டான் என்றால் அவன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய விடயம் தீன் தான். அதாவது அவனை தீனுக்காக வேண்டி பாவிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, நாங்கள் நல்ல விஷயம் பேசுவதும் நல்ல விஷயங்கள் கேட்பதும் நீக்குதே, இது அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு எங்களின் மீது வைத்துள்ள இரக்கம் என்றதை நாங்கள் விளங்கிக்கொள்வோம். சங்கைக்குரியவர்களே, எந்த வித சந்தேகமும் இல்லை, இன்றைக்கு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நாங்கள் இருக்கக்கூடிய இந்த உயர்தரமான மார்க்கம், இந்த சொல்லக்கூடிய நாங்கள் இஸ்லாம் என்பது இது அல்லாஹ்வினால் தான் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு தான் எங்களை புரிந்து கொண்டு இந்த உயர்தரமான மார்க்கத்தை தந்திருக்கின்றான். அதே போன்று இந்த ஷரீஅத்தில், இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா அனைத்து விதமான மஹாசின், அதாவது ஒவ்வொரு நன்மைகளை கொண்டும் பூர்த்தியாக்கி தான் இந்த மார்க்கத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹஜ்ஜுல் வதா கடைசி ஹஜ்ஜுடைய நேரத்தில் இவ்விதமான குர்ஆனாத்தை இறக்குகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குத்பாவில் இதனை கூறி காட்டுகின்றார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை இன்று நான் பூர்த்தி செய்து விட்டேன். வ அத்மம்து நிஅமதி அலைக்கும், அதே போல என்னுடைய அனைத்து நிஅமத்களையும் உங்கள் மீது, அருட்கொடைகளையும் உங்கள் மீது இறக்கி வைத்து விட்டேன், அதனை பூர்த்தி செய்து விட்டேன். வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனன், இந்த இஸ்லாம் என்பதை ஒரு பிரகாசமாக உங்களுடைய வாழ்க்கையை செலுத்துவதற்கு தகுதியான ஒரு விடயமாக இந்த இஸ்லாத்தை நான் மார்க்கமாக ஆக்கிவிட்டேன், புரிந்து கொண்டு விட்டேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு கூறுகின்றார். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தஆலாவினால் தரப்பட்ட இந்த மார்க்கம் இருக்கின்றதே, இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது மிகவும் உயர்தரமான ஒன்று. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மார்க்கத்தின் மூலமாக சங்கை செய்யப்படுகின்றார்கள், கண்ணியப்படுத்தப்படுகின்றார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சங்கைக்குரியவர்களே, எங்களுக்கு நாம் தெரியும், அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு இந்த மார்க்கத்தில் தௌஹீத் என்பதை வைப்பதன் மூலமாக, என்றால் ஏகத்துவம் என்பதை வைப்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா மனிதனை சங்கைப்படுத்துகின்றார். வேறு மதங்கள் எடுத்து பார்த்தால் நாங்க அந்த மதங்களில் ஒரு மனிதர் அவர் மிகப்பெரிய படிப்புதாரியாகிறார், படித்தவராகிறார், மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கிறார், மிகப்பெரியவராகிறார். ஆனால் சாதாரண மனிதனினுடைய ஆடையே உடுக்காத ஒரு மனிதனினுடைய காலில் போய் விழுகின்றார். சில மார்க்கங்களில், சில மதங்களில் மனிதர்களை தாழ்வாக பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த தாழ்வாக்கப்பட்ட மனிதர்களின் மூலமாக செய்யப்படக்கூடிய ஸ்டாச்சூஸ்களை, செய்யப்படக்கூடிய சிலைகளை அவர்கள் தெய்வமாக ஒரு கோவில், அந்த தாழ்ந்த மனிதர்கள் அதனை செய்தவரை கூட உள்ள வர முடியாத அந்த வணக்க ஸ்தலங்களில் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, மனிதர்களால் மனிதர்களால் வெறுக்கப்படக்கூடிய மிருகங்களை கடவுள்களாக எடுத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு இந்த இஸ்லாம் மார்க்கத்தில், இந்த தீனில் அந்த எந்த ஒரு விடயமும் இல்லாம அல்லாஹ் தஆலா தௌஹீத் என்பதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உங்களுடைய வணக்கத்தை செலுத்த வேண்டும், அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தில் எங்களுக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இதனால என்ன நடக்குது? மனிதனுடைய கண்ணியம் உயரப்படுவது. எவ்வளவு பெரிய செல்வந்தராய்க்கட்டும், எவ்வளவு பெரிய படிப்பாளியாய்க்கட்டும், எவ்வளவு பெரிய உயர்ந்தவராய்க்கட்டும், அவருக்கு கண்ணியம் செலுத்தலாம், சங்கை செலுத்தலாம். ஆனால் வணக்கம் செய்வதற்கு, வணக்கம் செய்யப்படுவதற்கு தகுதியானவர் அவராக ஆகிவிட மாட்டார். ஏனென்றால் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் தஆலா உத்தரவு அமைத்திருக்கின்றான். அதுதான் அதுதான் அல்லாஹ். அதனை தவிர வேறு எந்த ஒன்றையும் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வணங்கப்பட மாட்டார். சங்கை செய்யப்படும், பெற்றோர்களுக்கு சங்கை செய்யப்படும், உபகாரம் செய்யப்படும், ஆசிரியர்களுக்கு கண்ணியம் செலுத்தப்படும், சங்கை செய்யப்படும். அதே போன்று மூத்தவர்களுக்கு நாங்கள் சங்கை செய்வது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டுவது, இப்படி என்ன விடயங்கள் இருந்தாலும் ஆனால் வணக்கம் எங்களுடைய இந்த நெத்தி கீழே குனிவதாக இருந்தால், வணக்கம் என்ற அடிப்படையில் குனிவதாக இருந்தால் அது ஒருவனே ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் என்பதை நாங்கள் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இதன் மூலமாக என்ன செய்யப்படுவது? மனிதன் சங்கை செய்யப்படுகின்றான். இந்த மார்க்கத்தின் மூலமாக மனிதன் கண் மனிதன் கண்ணியனாக ஆக்கப்படுகின்றான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் கூறுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா. அல்லாஹ் தஆலா மனிதர்களை அல்லது ஒரு ஆத்மாவை அல்லாஹ் தஆலா கஷ்டப்படுத்த மாட்டான். இல்லா உஸ்ஆஹா, அதனின் அவர் அந்த அந்த மனிதனுடைய சக்திக்கு ஏற்பாட்டே அன்றி, அதாவது சக்தி எவ்வளவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சங்கை கண்ணியம், அல்லாஹ் தஆலா கஷ்டப்படுத்துவான், கஷ்டங்களை கொடுப்பான். அது இபாதத்தில் இருந்தாலும் சரி, அல்லாத அல்லாஹ் சோதிக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அதை பார்த்துதான் அல்லாஹ் தஆலா கஷ்டங்களை கொடுப்பான். அதனாலதான் இதை நான் பார்க்கிறோம், நபிமார்கள் எங்களுக்கு எல்லாம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வருவது. ஆனால் நபிமார்களுடைய கஷ்டங்களை, நபிமார்களினுடைய துன்பங்களை எடுத்து பார்த்தால் எங்களுடைய கஷ்டங்கள் எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லாம போகும். அந்த அளவுக்கு அல்லாஹ் நாடி இருந்தால் முழு உலகத்தையே தங்கமாக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பான். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈச்சப்பழ பாயில தூங்கி எழும்புறாங்க. அவர்களுடைய மேல அந்த ஈச்சப்பழத்தினுடைய அவருடைய முதுகுல அந்த ஈச்சப்பழத்தினுடைய மாக்குகள், அந்த ஓலையால் பின்னப்பட்ட மாக்குகள் இருக்கு. ஆனால் அல்லாஹ் இடத்தில் துஆ கேட்டால் அல்லாஹ் அந்த உலகத்தையே தங்கமாக்கி கொடுப்பான். அல்லாஹ் தஆலா கேட்டிருந்தால் முழு உலகத்தையுமே வசப்படுத்த முடியும். ஆனாலும் கேட்கல. ஏனென்றால் சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா இந்த மனிதனுக்கு தீனம் கொடுத்தால் அல்லாஹ் தாலா சங்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த தீனை கொண்டு சங்கைப்படுத்தினான், துனியாவுடைய ஏற்பாடுகள் ஒன்றும் கொடுக்கவில்லை. ஆனாலும் அல்லாஹ் தாலா இந்த தீனில் அதிகமான செயல்களை வைத்திருக்கிறான், அமல்களை வைத்திருக்கிறான். இந்த அமல்கள் வெளிரங்கத்தில் பார்க்கும் போது எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் இருக்கு, எங்களை அல்லாஹ் தாலா கஷ்டப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதுல எல்லாத்திலையுமே பெனிஃபிட்கள், பிரயோஜனத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தான் வைத்திருக்கின்றார். இதனால தான் அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லாஹ்வுக்கு தெரியும் இவர்களுக்கு தொழுகை தொழ முடியும், ஒரு நாள் அஞ்சு பேரும் தொழுகை தொழ முடியும், ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு மாதம் நோன்பு வைக்க முடியும், ஆயுள் ஒரு விடத்தம் ஹஜ் செய்ய முடியும், அவர்களுடைய பொருட்கள் சகாத் கொடுக்க முடியும், இன்னும் இதர அமல்கள் செய்ய முடியும் என்றதுனால தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அதனை கடமையாக்கினார். மாற்றமாக அல்லாஹ் தாலா அதன் மூலமாக பெனிஃபிட்களை எங்களுக்கே தான் காரணம். இன்றைக்கு நாங்க எல்லாம் கண்டினியூவா செய்யக்கூடிய ஒரு விடயம் என்னது? ஐந்து நேர தொழுகை. இப்ப நோன்பு எடுத்து போன விட வருஷத்துக்கு ஒரு தான் வரும், ஒரு மாதம் பிடிப்போம், அது போய்க்கும். அதே போன்று ஜகாத்கள் அது கடமையாக இருக்கணும், அந்த அளவு கடமையாகினா தான் கொடுக்கணும். அதே போன்று ஏனைய ஹஜ்ஜா இருந்தாலும் ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் இருந்தாலும் அந்த பக்கம் காசுகள் தேவை, அதுக்குரிய ஏற்பாடுகள் இருக்கணும். அல்லது காசு பணம் எல்லாம் இருக்குது, ஆனால் உடல் சுகம் மீனற்றவாக இருக்கிறார், இப்படி இருந்தாலும் இவங்களுக்கு கடமை இல்லை. ஆனால் இந்த தொழுகையை எடுத்துக்கொண்டால் இந்த எல்லா நிலைமையிலையும் ஒருத்தர் உயிர் ஒருத்தருக்கு நின்று தொழுக முடியாட்டி உட்கார்ந்து தொழுவாரு, உட்கார்ந்து தொழுக முடியாட்டி படுத்துக்கொண்டு தொழுவாரு, படுத்துக்கொண்டு தொழுக முடியாட்டி அவர் கடைசி நிலைமையில் இருந்தால் அந்த கண்ணால் சைக்கினை செய்து ருக்கு போகின்றேன், சுஜூத் போகின்றேன் என்று அந்த சைக்கிளை மூலமாக தொழுவக்கூடியவரா ஆஹ் தொழுவக்கூடியவரா ஆகக்கூடியவரா இருக்கின்றார். சங்கைக்குரியவர்களே, இப்ப இந்த தொழுகை வைத்தால் அல்லாஹ் தஆலா ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தந்திருக்கின்றானே, எவ்வளவு கஷ்டமாகுது. என்ன வேலை இருந்தாலும் தொழுதுதான் ஆகணும். ஒரு இமாம் ஜமாத் முன்ன பின்ன ஆவினாலும் தொழுகையே நாங்க செஞ்சுதான் ஆகணும். அப்ப எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. வெளிரங்கத்துல பார்த்தா இது ஒரு கஷ்டமான ஒரு விடயமா இருக்குது. இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஐம்பது வக்த எடுத்துட்டு வந்து இடையில வரக்கூடிய நேரத்துல நபிமார்களின் மூலமாக குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு கடைசி அஞ்சு நேரம் தொழுகை அஞ்சு நேரமாக சுருக்கப்பட்டது. இப்ப இந்த அஞ்சு நேர தொழுகையை கூட எவ்வளவு கஷ்டமா நினைக்கிறாங்க மக்கள். ஆனால் சங்கைக்குரியவர்களை நல்ல வழியும் கொள்ளணும். இந்த தொழுகை என்பதும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு இதன் மூலமாக நன்மையை தருகின்றான். இது ஒவ்வொரு அல்லாஹ் ஒவ்வொரு இபாதத்திலையும் நன்மை இருக்குது. விசேஷமா நாங்க அஞ்சு நேரம் தொழுகைன்றதை கண்டிப்பா தொழக்கூடியவர்களாகின்றோம். எனவே இதுலயும் அல்லாஹ் தாலா நன்மையை தான் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னுடைய ஞாபகத்தை பெறுவதற்காக வேண்டி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். சுபஹானல்லாஹ். பாருங்க, நாங்க தொழுவதன் மூலமாக என்ன நடக்குது? அல்லாஹ்வினுடைய ஜிக்ர், அல்லாஹ்வினுடைய ஞாபகம் ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதே போல தொழுகை என்றது எங்களையும் சீர்த்த கொடுக்கக்கூடியதாகிறது. அதே போல மற்றவர்களையும் சீர்திருத்த எங்களின் மூலமாக, அந்த தொழுவதின் மூலமாக மற்றவர்களுக்கும் ஒரு சீர் ஏற்படுவது. பார்க்கின்றார்கள், இவர் அஞ்சு நேரம் தொழுகிறாரு, இவரை பார்த்தாவது நாங்கள் திருந்தணும் என்று அவங்களுக்கும் ஒரு மற்றவர்களுக்கும் எங்களோட தொழுகையின் மூலமாக சீர்திருத்தம் ஏற்படுது, எங்களுக்கும் ஏற்படுது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான விஷயங்களை விட்டும் வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டும் தடுக்கக்கூடியதா இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். அதே போன்று தொழுகை என்பது ஒரு மனிதனுக்கு ராகத்தை பெற்று தரக்கூடியதா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யா பிலால் அகிமிஸ் ஸலா வ அரிஹ்னா பிஹா. ஏ பிலாலே, இகாமத் சொல்லுங்க தொழுகைக்காக வேண்டி, தொழுகைக்காக வேண்டி அவசரமா இகாமத் சொல்லுங்க. அதே போல எங்களுக்கு இந்த தொழுகையிலிருந்து ராகத்தை பெற்று தாங்க, தொழுந்து தொழுகையின் மூலமாக ராகத்தை பெற்றுத்தாங்கள் என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன விடயம் அபூதாவில் பதி அபூதாவுதில் பதிவாக்கப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹ். சங்கைக்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகை மூலமாக சுத்தத்தை வைத்திருக்கிறான், பரிசுத்தப்படுத்துகிறது. எது? எங்களுடைய உள்ளம், எங்களுடைய உடம்பு, எங்களுடைய முழு அவயவமுமே இந்த தொழுகையின் மூலமாக பரிசுத்தப்படுத்தப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ரிவாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் சஹாபாக்கள் கிட்ட கேட்கிறாங்க, அரஐத்தும் லவ் அன்ன நஹரன் பிபாபி அஹதிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரஐத்தும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? லவ் அன்ன நஹ்ரன் பிபாபி அஹதிக்கும் யக்தஸிலு ஃபீஹி ஹம்ஸ மர்ராத் யக்தஸிலு ஃபீஹி குல்ல யௌமின் ஹம்ஸ மர்ராத் ஹல் யப்கா பின் தர்னி ஷை. அல்லாஹ் தஆலா கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, சஹாபாக்களை பார்த்து என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு நதி நதி ஓடுது. இந்த நதியில இவர் ஒரு நாளைக்கு ஐந்து தடவைக்குமே அந்த ஐந்து தடவை குளித்தால் ஹல் யபுகா மின் தர்மி ஷை, அவருடைய உடம்புல ஏதாவது ஊத்தைகள் அழுக்குகள் நிக்குமா என்பதா கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, காலு லா யா ரசூலுல்லாஹ் மா யபுகா மின் தர்மி ஷை, யா ரசூலுல்லாஹ் அப்படி ஒரு நாளும் அப்படி குளிச்சிட்டார் என்றால் ஒரு நாளும் அவரோட உடம்புல அழுக்குகள் ஈக்காது யா ரசூலுல்லாஹ் சொன்ன இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க சொன்னாங்க, கதாலிக மிஸ்ல ஸலவாத்தில் ஹம்ஸ், அவ்வாறுதான் ஐந்து நேர தொழுகைக்குரிய உதாரணம் யம்ஹுல்லாஹு பிஹின்னல் ஹதாயா, அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையின் மூலமாக அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்க செய்கிறான். ஒருத்தர் சுப நேரத்தில் ஒரு பாவத்தை செய்கிறாரு, அவர் லுகர் தொழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை மன்னித்து விடுகின்றார். லுகர் நேரத்துக்கு பின்னாடி ஒரு பாவத்தை செய்கிறாரு, அல்லாஹ் தஆலா அசருடைய தொழுகை மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை மன்னிக்கின்றார். எனவே இந்த ரொட்டேட் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழக்கூடிய நேரத்துல இவருடைய பாவங்கள் ஒட்டோவா மன்னிக்கப்படக்கூடியதாக ஆகிவிடக்கூடியதாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். சங்கைக்குரியவர்களே, அது மட்டும் இல்ல, இந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா நாங்க கஷ்டம் என்று சொல்றோம், ஆனால் இந்த தொழுகை தான் நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல புர்ஹானாக, அதாவது எங்களுக்குரிய ஆதாரமாக, எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல கியாமத்து நாள்ல இது ஒரு வெளிச்சமாக எங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல நஜாத்தாக வெற்றியானதாகவும் இதை இருக்கக்கூடியதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஐந்து நேரம் தொழுகையை நீங்கள் பேணுங்க, பேணிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் இதுதான் கியாமத்து நாளில் உங்களுக்கு பிரகாசமாகவும் புர்ஹான் அத்தாட்சியாகவும் அதே போல நஜாத் வெற்றியாளர்களாகவும் ஆகிவிடும், வெற்றியாளர்களாகவும் உங்களை ஆக்க செய்யக்கூடியதாக இருக்கின்றது. எவர் ஒருவர் இதில் பேணுதல் இல்லாமல் இருக்கின்றாரோ இவருக்கு இது பிரகாசமாகவும் இருக்காது, அத்தாட்சியாகவும் இருக்காது. அதே போன்று இவருக்கு எந்த ஒரு பிரயோஜனமற்ற வெற்றி இல்லாததாக ஆகிவிடும். இவரே கியாமத்துடைய நாளில் யாரோடு இருப்பார் என்றால் ஃபிரௌன், அதே போன்று ஹாமான், அதே போன்று ஆஹ் உமை ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபிரௌன், ஹாமான் போன்ற இன்னும் சில காஃபிர்களுடைய பேர்களை சொல்ல சொன்னாங்க, இவங்களோடு இருப்பார்கள் என்பதாக. சுப்ஹானல்லாஹ். சங்கைக்குள்ள பாருங்க, இந்த தொழுகை இன்றைக்கு நான் இன்றைக்கு இதோ ஒரு உதாரணத்தை நான் எடுத்து சொல்றேன் என்னென்றால், இன்றைக்கு இந்த தொழுகை என்பது எங்களுக்கு கஷ்டமாக விளங்குது. ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை மனிதனை கஷ்டப்படுத்துறதுக்காக தர இல்ல, இதன் மூலமாக வெற்றியை பெறணும் என்றதுக்காக தான் அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றார். இந்த தொழுகையின் மூலமாக நீங்க வெற்றி அடையணும் என்றதை விளக்கப்படுத்துறதுக்காக தான் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையும் தந்திருக்கின்றார். சுப்ஹானல்லாஹ், எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு இபாதத்திலையும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த இஸ்லாத்தினுடைய அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்துகள் ஒவ்வொன்றின் மூலமாகவும் அல்லாஹ் நன்மையை தான் தரான். நோன்பு ஆயிக்கட்டும், ஜகாத் ஆயிக்கட்டும், ஹஜ் ஆயிக்கட்டும். ஹஜ் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள். இப்ப ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து நாற்பது நாள் முப்பது நாள் டிராவல் பண்ணி அவர்கள் வந்தாலும் ஹஜ்ஜினுடைய காலங்கள், ஹஜ்ஜை செய்யக்கூடிய காலம் காலங்கள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள் தான். அந்த காலத்துல தான் ஹஜ் செய்யப்படும். எவ்வளவு நேரத்தோட வந்தாலும் அவர்களுக்கு பேக்கேஜிங் மூலமாக பேக்கேஜாக போட்டு அதுல வேற வேற இடங்களை காட்டுறதுக்காக போடப்படுது ஒழிய ஹஜ் என்ற கடமைகள் வெறும் ஆறு ஏழு நாட்கள் செய்யப்படுது.
ஆனால் அதில் உள்ள பார்த்தால் பணக்காரராக இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் ஒரே தோற்றத்தில் வெள்ள அந்த இஹ்ராம் ஆடையை அணிந்தவராகவும் மேலில் ஒரு விதமான வாசங்கள் வரக்கூடியதாகவும், ஏனென்றால் அந்த டயர்டின் காரணமாக, அந்த அடிக்கக்கூடிய வெயிலின் காரணமாக, வெப்பத்தின் காரணமாக மேல ஒரு விதமான வாசங்கள் வீசக்கூடியதாகின்றது, வெறுக்கத்தக்க வாசங்கள் வீசக்கூடியதாகிறது. அத்தர் பூசேலா, கொண்டே வாரையலா, சென்ட் பூசேலா, பெர்ஃபியூம் பூசே, இப்படியான நிலைமை, இப்படியான அல்லாஹ் தாலா கஷ்டத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் தாலா ஆத்மாக்களை கஷ்டத்தை கொடுக்கறது இல்ல, அவனோட சக்திக்கு சக்திக்கு ஏற்பவாரே அன்று. அப்ப அல்லாஹ் தாலா இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா என்ன இதுக்குரிய கூலியை கொடுக்கின்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஹஜ்ஜுகளை செய்து பிரச்சனைகள் இல்லாம நல்ல முறையில் ஆஹ் வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், எந்த ஒரு பாவமும் இல்லாம, எந்த ஒரு யர்ஃபுஸ் அதாவது கெட்ட பேச்சுகள் கெட்ட விஷயங்கள் செய்யாம பாவங்களை செய்யாம திரும்பி வாராரோ, கயௌம வலதி கயௌமி வலதத்து உம்முஹு, அன்றைய தினம் அவருடைய தாய் அவரை பெற்றெடுத்த குழந்தையை போல, அதாவது அப்ப பிறந்த போன் சைல்ட் போன் பேபியை போல அவர் அன்று பிறந்த பாலகனை போல திரும்பி வாரார் என்பதாக அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்க சங்கைக்குரியவர்களே, கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு அல்லாஹ் தஆலா எப்படியான நன்மையை வச்சிருக்கிறான். ஒரு மனிதன் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறார், ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது, போய் அந்த ஹஜ்ஜை சரியான முறையில் செஞ்சுட்டு வாரார் என்றால் அவரோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனமாய் திரும்பி வரார். சுப்ஹானல்லாஹ். இதை விட ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தாலாவினால் கடமையாக்கப்பட்ட விதமான இபாதத் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் தாலா நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் எந்த ஒரு ஆஹ் அதுல வாக்குவாதமே கிடையாது என்றதை எங்களுக்கு தெரிஞ்சு கொள்வது. அதே போல சங்கைக்குரியவர்களே, நாங்க எங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கு உருவாக மாட்டான் சும்மா உடனே. அதாவது எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா களிமண்ணால் படைக்கப்பட்டான், அவருக்கு உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லை. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டா அவர்களுக்கு பெற்றோர்கள் என்ற அமைப்புல தாய்க்கிறாங்க, தந்தை என்றது இல்லாம அல்லாஹ் தாலா படைக்கிறான். ஆனா நாங்க யாருமே அப்படி பிறக்கப்படவில்லை, எல்லாத்துக்கும் பெற்றோர்கள் இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த பெற்றோர்களுடைய ஹித்மத்துல அல்லாஹ் தாலா எங்களுக்கு எவ்விதமான எவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கின்றான். பெற்றோர்களுக்கு நாங்க அடிப்பணிவது, பெற்றோர்களுக்கு அவர்கள் கேட்டு செய்வது ஹித்மத், அவர்கள் கேட்காம அவர்களுடைய தேவையை விளங்கி செய்வது இதே இதுதான் இஹ்சான், உபகாரம். அவர்கள் கேட்டு செய்தார்கள் என்றால், அவர்கள் கேட்கிறாங்க எங்கள்கிட்ட, வாப்பா எனக்கு மருந்தை வாங்கித்தாங்க, வாப்பா எனக்கு இதை வாங்கித்தாங்கன்னு ஒரு மவன் மகனை பார்த்து ஒரு தாய் ஒரு தந்தை சொல்லுவாங்க இறக்கத்துக்காண்டி, வாப்பா அல்லது குழந்தையே அல்லது என்னுடைய மகனே என்று சொல்லுவாங்க. இப்படி சொல்றது இதே, இப்படி சொல்லி அவர்கள் கேட்டு நாங்க செய்து கொடுக்கிறது இதே, இதுக்கு சொல்லப்படும் ஹித்மத். ஆனால் அவர்களுடைய தேவையை அறிந்து அவர்கள் கேட்காம அவர்களுக்கு செய்வது இதே, இதுக்கு சொல்லப்படும் இஹ்சான், உபகாரம் என்பதாக சொல்லப்படும். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறி காட்டுகின்றான், எந்த அளவுக்கு இந்த பெற்றோர்களினுடைய உபகாரம், அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஹிதுமத்களை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தி கண்ணியப்படுத்துறான் என்றால், அல்லாஹ் தாலா குர்ஆனில் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ்வை அன்றி வணங்கக்கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா தீர்மானம் செய்து விட்டு விட்டான். அதே போல வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு இஹ்சான் உபகாரம் செய்யுங்கள், ஹிதுமத் செய்யுங்கள், அவர்களுக்கு நல்ல குழந்தையா அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து அவர்களுக்கு அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் தாலா தன்னுடைய இபாதத் தௌஹீதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய ஒரு இபாதத்தை அல்லாஹ் தாலா அதான். அதே போல அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்தில் சொல்கின்றான், வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையன், வஅபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையன், அவனுக்கு எந்த ஒன்றையுமே இணை வைக்க வேணாம், அல்லாஹ்வை வணங்குங்கள், இணை வைக்க வேணாம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அதுக்கு பின்னாடி தொழுகையா சொல்லல, மாற்றமாக அல்லாஹ் தாலா வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுடன் இஹ்சான் உபகாரத்தோட அடிப்பணிந்தவர்களாக நீங்க அவர்களுடன் வாழுங்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். சங்கைக்குரியவர்களே, இவ்வளவு சங்கை இவ்வளவு சங்கைப்படுத்த வேண்டிய பெற்றோர்களுக்கு நாங்கள் ஹித்மத் செய்யணும். இதுக்கும் அல்லாஹ் தாலா பலவிதமான நன்மைகளை எங்களுக்கு நிச்சயமாக தாரும். அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் சும்மா ஒன்றையுமே கிடைக்கல, எல்லாத்தையுமே அதனுடைய மகாசின்கள் அதனுடைய நன்மைகளோட சேர்த்து தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு வைத்திருக்கின்றான். ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் இதே அவருடைய துபாயினுடைய கபூலியத்துக்கு கடமையாகும். ஒரு பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் இஹ்சான், அவர்களுக்கு செய்யக்கூடிய ஹித்மத், அது வந்து அவர்களுடைய கபூலிய துவா கபூலியத்துக்கு கட்ட ஒரு காரணமாக ஆகுது. ஒரு சந்தர்ப்பத்தில் பனி இஸ்ராயலுடைய மூன்று கூட்டாளி கூட்டாளிமார்கள் ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் போறாங்க, போயிட்டு ஒரு டயர்ட் என்றனால ஒரு குகை குகைகளுக்கு போயிட்டு ஓய்வு எடுக்கிறாங்க. எடுக்கக்கூடிய நேரத்துல ஏதோ காற்றின் காரணமாக ஒரு பெரிய ஒரு மல் பெரிய ஒரு சஹ்ரா பெரிய ஒரு பாறாங்கல் அப்படியே பிறண்டு வந்து இந்த குகையை அப்படியே மூடிடுச்சு. இவர்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இது. ஒன்றோ இதுல இருந்து வெளியே போறதுக்குரிய முயற்சிகள் செய்யணும், இல்லாட்டி முயற்சி செய்யாம அப்படியே செத்து மாட்டியணும். ஏனென்றால் எங்கேருந்து சாப்பாடு வரப்போகுது, எங்கேருந்து காத்து வரப்போகுது, ஒன்றும் இல்லை, உள்ளுக்கு தான் இருக்கணும். இந்த நேரத்தில் இந்த மூணு பேரும் ஒரு மஷூரா செய்யறாங்க. நாங்க மூணு பேரும் எங்களால செஞ்ச அல்லாவுக்காக வேண்டிய செய்யக்கூடிய இபாதத்தை வைத்து துவா கேட்போம், அதன் துவாவின் மூலமாக இந்த கதவை துறப்போம், இந்த கல்லை அகற்றுவோம் என்பதாக முடிவு செஞ்சு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துவா கேட்கிறாங்க. அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, யா அல்லாஹ், எனக்கு ஒரு தாய் இருக்கிறார், அந்த தாய்க்கு நான் ஹித்மத் செய்யக்கூடியவனா இருக்கின்றேன். எப்படியான ஹித்மத் என்றால், எந்த நாளும் என்னுடைய ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஆடிலிருந்து பாலை கறப்பேன், கறந்து அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய, அதை குடிச்சு அவர்கள் முடிஞ்சு தூங்கின பிறகுதான் நான் அதனை எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் மனைவிகளுக்கும் கொடுக்கக்கூடிய நான் இருந்தேன். ஒரு நாள் ஒரு வேலையின் காரணமாக நான் வெளியே போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் லேட் ஆயிடுச்சு. அந்த பாலை கறந்து வரையும் கொண்டாட கொண்டாடக்கூடிய நேரத்தில் என்னுடைய தாய் தூங்கிவிட்டார். நான் இந்த பாலை அவர்களுக்கு கொடுக்காம குடிப்பதையும் வெறுப்பு வெறுக்கிறேன். அதே போல அவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதையும் வெறுத்து நான் அப்படியே காலையாகி அவர்களாகவே ஒட்டுவா எழுப்பும் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன் யா அல்லாஹ். அதுக்கு பின்னால் எழுப்பினாங்க, அவர்களுக்குரிய ஹக்கை நான் கொடுத்தேன். அவர்களுக்கு முடிஞ்ச பிறகுதான் என்னுடைய குழந்தைகள் அழுந்தார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் கொடுக்காம அவர்களுடைய தேவை முடிஞ்ச பிறகுதான் கொடுத்தேன் யா அல்லாஹ். இந்த விடயத்தை நான் உனக்காக வேண்டித்தான் செய்தேன் என்றால் யா அல்லாஹ் செய்தேன். எனவே யா அல்லாஹ் என்னுடைய இந்த ஹித்மத்தை நீ பொருந்து கொண்டு என்னுடைய இந்த தூ இந்த துன்பத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். எனவே இந்த கல்லை அகற்றி விடுவாயாக யா அல்லாஹ் துவா கேட்கிறாங்க. இந்த ஒத்தட்ட துவாயின் காரணமாக கொஞ்சம் அகட்டுது. மற்ற ரெண்டு பேரும் அவருக்குரிய துவாக்களை கேட்டு முழுமையாக அந்த கல் அகற்றப்பட்டு இவர்கள் வெளியாகின்றார்கள். சங்கைக்குள்ள இந்த விடயத்தில் எங்களுக்கு முக்கியமான தேவையான விடயம் பெற்றோர்களுடைய விடயம். பெற்றோர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய உபகாரம், பெற்றோர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய ஹித்மத், பெற்றோர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய வேலைகள் இதே, இது எங்களுடைய துஆ கபூலாவதற்கு காரணம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விடக்கு மிகவும் விருப்பமான அமல் இருக்குதே அது அந்த நேரத்தில் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, அந்த நேரத்தில் தொழுவது. அந்த நேரத்தை நாங்க டைம் பாஸ் பண்ணாம தொழுகிறது அல்லாஹ் விருப்பம். அதுக்கு பின்னால ஒரு அமல் என்றால் அது பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்வதுதான், அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதுதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சங்கைக்குரியவர்களே, அதே போன்று ஒரு சாபி வாராரு, வந்து கேட்கிறார், யார் சொல்லல எனக்கும் ஜிஹாத் செய்யறதுக்கு அனுமதித்தாங்க, எனக்கும் ஜிஹாத் செய்யறதுக்கு அனுமதித்தாங்க. ஜிஹாத்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஒரு மனிதனுடைய ஜிஹாதில் போய் ஒருத்தர் ஷஹீதாக்கப்படுறாரு, அவருடைய ரத்தம், அவருடைய ஒரு சொட்டு ரத்தம் கீழே விடுவதற்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான், கடனை தருகிறான். அப்ப அப்படியாப்பட்ட சிறந்த ஜிஹாதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறதுக்கு அனுமதி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, இவர் ஓ என்று சொல்றாரு சொல்றாரு நீங்க அந்த ஹித்மத்தை செய்யுங்க, அது உங்களோட ஜிஹாதை விட சிறந்தது என்பதாக சொல்றாரு. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்வது ஜிஹாதை விட சிறந்ததாக இருக்கின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இது, ரிதா ரப்பி ஃபி ரிதல் வாலித் வ சுக்து ரப்பி ஃபி சுக்துல் வாலித்.
நாங்க பெற்றோர்களுடைய பொருத்தம் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றோருடைய பொருத்தத்தில் இருக்குது, அல்லாஹ்வினுடைய கோபம் பெற்றோர்களுடைய கோபத்தில் இருக்குது என்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, நான் இந்த விட இதனை அதிகரிக்க விரும்பல. நான் சொல்லக்கூடிய விடயம் என்ன என்றால், நாங்க பார்த்தோம் என்றால் இன்றைக்கு அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தில் எங்களுக்கு என்ன விடயங்கள் எல்லாம் தந்திருக்கின்றானோ அந்த அனைத்து விடயத்துக்கும் அல்லாஹ் தஆலா நன்மைகளை வைத்திருக்கின்றான். நாங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் எங்களுக்கு பா பார்க்கிறதுக்கு ஒரு கடினமாக இருந்தாலும் ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அனைத்து செயலுக்கும் நன்மைகளை வைத்திருக்கின்றான். இதுதான் மஹாசினுல் இஸ்லாம். அல்லாஹ் இந்த மார்க்கத்தினுடைய மஹாசின்கள் நன்மைகள் என்று சொல்றது. அல்லாஹ் தஆலா மார்க்கத்துல வெறுமனையே கத்தியால குத்தி கொண்டு மேல என்னத்தையாவது கிளிப் மாதிரி தொங்க வச்சு கொண்டு போறத போய்த்து கஷ்டப்படுத்த வைக்கல. அல்லாஹ் தஆலா வேற அல்லாஹ்வுக்குரிய அமல்களை செய்ய வைத்து அதுக்குரிய கூலிகளை எங்கட புத்திக்கும் படாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அதிகரித்து அதிகரித்து தரக்கூடியவனா இருக்கின்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த உயர்தரமான மார்க்கம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா அபூ தாலிபுக்கு கிடைக்காத ஒரு மார்க்கம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன், அதே அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கு மனைவிக்கு கிடைக்காத ஒரு மா பாக்கியத்தை, ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்றார். இவரை உயர்தரமான மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்து நாங்க அதில் அமல் செய்வதை, நாங்கள் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்க்காக வேண்டி செய்யணும். ஆனால் அல்லாஹ்வுக்கு இதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அல்லாஹ் தஆலாவுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. செய்யக்கூடிய அமலினுடைய கூலி எங்களுக்கே தான் வரக்கூடியதாகிறது. எனவே நாங்கள் இதனை சரியான முறையில் செய்யக்கூடியவர்களாக, இஹ்லாஸை கொடுத்து இஹ்லாசுடன் செய்யக்கூடியவர்களாகவும், ஒவ்வொரு அமலை நாங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி நன்மையை எதிர்பார்த்து, அல்லாஹ் தஆலா இதுக்கு நிச்சயமாக நன்மையை தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற நன்மையை எதிர்பார்த்தவர்களாக செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் ஆகவும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உயர்ந்தமான ரமலான் மாதத்தில் பொருந்திக் கொள்ளப்பட்ட கூட்டம், நரகத்திலிருந்து பா நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்ட கூட்டத்தில் இன்றும் அல்லாஹ் தாலா என்னை உங்களை மாக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.